செய்யும் தொழிலெல்லாம் சீர்தூக்கி பார்க்கும் கால் நெய்யும் தொழிலுக்கு நிகரில்லை வையத்தில் எனும் சிறப்புகள் கொண்டது நெசவு தொழில். உலக மக்களின் மானத்தை காத்து மனித சமூகத்தை சிறப்புடைய மக்கள் சமூகமாக மாற்றுகிற பெருமை ஆடையை நெய்து தருகின்ற நெசவாளர்களைத்தான் சேரும். அந்த பெருமையை அறிந்துதான் பெருமகன் காந்தியார் நூல் நூற்பதை ஒரு வேள்வி போல தன் வாழ்வின் இறுதி வரை செய்தார். நெசவு தொழில் ஒரு நுட்பமான கலைத்தொழிலாக மனிதனை மற்ற உயிர்களிடத்திலிருந்து வேறுபடுத்தி காட்டுகின்ற ஆடையை கொடுத்து மானத்தை காத்து மனதுக்கு அமைதியை தந்து பிற உயிர்களுக்கு துன்பம் தராத ஒரு தூய தொழிலாகவும் பண்டை காலத்திலிருந்தே இயங்கி வருகிறது. கல் சேர்பு இருந்த கதுவாய் குரம்பை தாழி முதற் கழித்த கோளிலை பருத்தி பொதிவயிற்று இளங்காய் பேடை ஊட்டி போகில் பிளந்திட்ட பொங்கல் வெண்கால் நல்கூர் பெண்டீர் அல்கல் கூட்டும் என்று அகநானூறு நெசவு பற்றி அழகாக பாடுகிறது. தமிழர்களின் நெசவுக்கலை ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. சிந்து சமவெளி நாகரிக சின்னங்களில் காணப்படும் ஆடைகளிலும் நெசவுக்கலையின் இருப்பை நாம் அறியலாம். வனப்பும் மென்மையும் மிகுந்த ஆடைகள் தமிழ்நாட்டில் நெய்யப்பட்டு அயல்நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. ஆதிச்சநல்லூரில் கிடைத்த தாளிகளில் மண்வெட்டி, கொழு, நெல் உமி, பஞ்சு ஆடை ஆகியவை கிடைத்துள்ளன. ஆதிச்சநல்லூரில் புதைக்கப்பட்டவர்கள் தாமிரபரணி ஆற்றங்கரையில் நெல், பருத்தி ஆகியவற்றை வேளாண்மை செய்தது மட்டுமல்லாது நெசவு தொழிலும் செய்து வந்துள்ளனர் என்பதை அறிய முடிகிறது. குறிஞ்சி திணையிலும் முல்லை திணையிலும் வேட்டை சமூகமாக வாழ்ந்திருந்த ஆதி மனிதன் இயற்கை ஆற்றல்களால் தனது உடலுக்கு ஊறு நேராத வண்ணம் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக உடை அணிய வேண்டிய தேவை ஏற்பட்டது. வெப்பம்,
குளிர், மழை, பனி, தூசு மற்றும் சூரியனிலிருந்து வருகின்ற கதிர்வீச்சுகள் போன்ற புறக்காரணிகளிலிருந்து பாதுகாக்க மனிதனுக்கு ஆடை அவசியமாகிறது. அத்தகைய பருவகால சூழ்நிலையில் தன்னை காத்துக் கொள்வதற்காக உணவுக்காக வேட்டையாடிய மிருகங்களின் தோலையே தனக்கு ஏற்ற உடையாக பயன்படுத்த தொடங்கினான் ஆதி மனிதன். தோல் கிடைக்காத இடங்களில் மரப்பட்டைகளையும் மர நார்களையும் இலை தழைகளையும் உடையாக வடிவமைத்தான். அதன் படிநிலை வளர்ச்சியாக நூலாடையையும் பட்டாடையையும் உற்பத்தி செய்யும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு மனித சமூகம் தன்னை உயர்த்தி கொண்டது. ஒரு தொழிலின் தடையற்ற வளர்ச்சிக்கு மூலப்பொருள்கள்
உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்தல் அடிப்படை தேவையாகிறது. உடைகளின் உற்பத்திக்கு மூலப்பொருளான பருத்தியை உள்நாட்டிலேயே விளைவித்த செய்திகளை சங்க இலக்கியம் சுட்டிக்காட்டுகிறது. பருத்தி மிகுதியாக பயிரிடப்பட்டு ஊரை சுற்றி வேலி போல காட்சியளித்ததை பருத்தி வேலி சீரூர் என்று புறநானூறு குறிப்பிட்டுள்ளது.
பழந்தமிழர் நாட்டில் நெசவு தொழில் சிறு தொழிலாக இல்லங்கள் தோறும் கை கொள்ளப்பட்டது. உடையின் தேவை அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொதுவான ஒன்று என்பதால் அதற்கான தீர்வாக அத்தொழில் எளிய மக்களின் தொழிலாக பரவலாக்கப்பட்டது. பழந்தமிழர் இல்லங்களின் முற்றங்களில் பஞ்சு உலர்த்தப்பட்டு இருந்ததை சங்க இலக்கியங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. உடை உற்பத்திக்கான தொழில்நுட்பத்தினை பெண்கள் கற்று தேர்ந்திருந்தார்கள். நெசவு தொழிலில் ஈடுபட்ட பெண்கள் பருத்தி பெண்டிர் என்று அழைக்கப்பட்டனர். பருத்தியை எடுத்து வந்து அதிலிருந்து தூசி, செற்றை ஆகியவற்றை நீக்கும் பணியில் இரவிலும் விளக்கொளியில் ஈடுபட்டிருந்த பருத்தி பெண்டிரை சிறையும் செற்றையும் புடையுணல் எழுந்த பருத்தி பெண்டீர் சிறு தீ விளக்கத்து என்று புறநானூற்று பாடல் காட்சிப்படுத்துகிறது. ஆள் இல் பெண்டிர் தாளின் செய்த நுணங்கு நுண் பழுவல் போல எனும் நற்றிணை பாடல் மூலம் போரில் கணவனை இழந்து ஆண் துணை இல்லாத பெண்கள் சிறு தொழிலாக இல்லத்திலேயே நெசவு தொழிலை செய்துள்ளனர் என்பதை அறிய முடிகிறது. பருத்தி செடி, பட்டுக்கூடு ஆகிய மூலப்பொருள்களை உற்பத்தி செய்து அவற்றிலிருந்து பருத்தி இழை, பட்டு இழை ஆகிய இரண்டாம் நிலை பொருள்களை உருவாக்கி மூன்றாம் நிலை உற்பத்தி பொருளாகிய துணியை நெய்து பின்னர் பயன்பாட்டுக்கு ஏற்ப பல வடிவங்களிலும் பல வண்ணங்களிலும் அலங்கார வடிவ அமைப்புடன் கூடிய ஆடைகளை நெய்யத் தொடங்கிய நிலை நெசவு தொழிலின் நுட்பத்தின் உயர்நிலையாக அறியப்படுகிறது. இவ்வகை படிநிலை நுட்பங்களை சங்க இலக்கியங்கள் மிக அழகாக பதிவு செய்துள்ளன. தன்னை நாடி வரும் வறியவர்க்கும் பாணருக்கும் அவர்களின் பழைய கிழிசல் உடைகளை களைந்து புத்தாடைகளை உடுக்கச் செய்யும் பழந்தமிழர் அரசர்களின் செயல்களை சங்க இலக்கியங்களில் காணலாம். இரவலரின் பழைய பாசி போன்ற கந்தல் உடைகளை களைய செய்து மேகம் போன்ற மென்மையான உடையை உடுக்கை செய்தனர் என்கிறது பெரும்பாணாற்றுப்படை. நோக்கு நுழைகல்லா நுண்மையை பூக்கணிந்த அறவுரி அன்ன அறுவை நல்கி என்று பொருணராற்றுப்படை பாடுகிறது. ஆடைகளின் தன்மைக்கு ஏற்ப துகில், பூந்துகில், புட்டகம், உடுக்கை என பல்வேறு வகை உடைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. போர்வை, கம்பளம், பட்டாடை, வண்ண உடைகள் என பல வகை துணிகளையும் பழந்தமிழர் தயாரித்து பயன்படுத்தி உள்ளதற்கு சிலப்பதிகாரம், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, நெடுநல்வாடை, நற்றிணை, மதுரை காஞ்சி, மலைப்படுகடாம் உள்ளிட்ட சங்க இலக்கிய நூல்கள் சான்று பகர்கின்றன. பல வகை தன்மைகளோடு கூடிய உடைகளை உற்பத்தி செய்ததோடு அவற்றில் வண்ணம் ஏற்றுதல், பூ வேலைப்பாடுகள் செய்தல் முதலிய பல்வேறு நுட்பங்களையும் தமிழர் கையாண்டுள்ளதன் மூலம் தமிழர் சமூகத்தின் தொழில்நுட்ப அறிவோடு அழகியல் உணர்வையும் வெளிப்படுத்துவதாக ஆடை பண்பாடு அமைந்திருந்ததை நாம் அறிகிறோம். மக்கள் அணியும் ஆடைகளை உருவாக்கியதோடு குளிருக்கு இரவில் போர்த்தவும் படுக்கை விரிப்பிற்கும் உடைகளை விட தடிமனாக நெய்யப்பட்ட போர்வைகளை உற்பத்தி செய்யும் திறனை சங்க காலத்திலேயே தமிழர்கள் கை கொண்டிருந்தனர். கரைகள் வைத்து நெய்யப்பட்ட பட்டாடையும் ஒளிரும் பட்டாடையும் அம்மக்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். உடைகளிலிருந்தும் போர்வைகளிலிருந்தும் வடிவமைப்பிலும் தன்மையிலும் வேறுபட்ட கம்பளம் தயாரிக்கும் நுட்பத்தையும் பழந்தமிழர் கற்றிருந்தனர் என்பதன் மூலம் தமிழ்நாட்டில் நெசவு தொழில் எவ்வளவு உயரிய நிலையில் இருந்தது என்பதை அறியலாம். தொழில்முறை செயல்பாடுகளும் மற்றும் பண்பாட்டு நெறிமுறைகளும் என இருவகை செயல்பாடுகளை கொண்டிருந்த தமிழ் சமூகம் பண்பாட்டு அடிப்படையிலான செயல்பாட்டில் வறியவர்களுக்கு உணவோடு உடையையும் வழங்குவதனை அறமாக போற்றினர் என்பதும், ஆடை உற்பத்தியில் நிறைவான தொழில்முறை மேலாண்மை கொண்டிருந்தனர் என்பதையும் அறிய முடிகிறது. உடுத்துவதற்கு உடை என்ற நிலையோடு இல்லாமல் அதில் பல வகையான கலை வேலைப்பாடுகளை மேற்கொள்ளும் உயர்நிலை தொழில்நுட்பம் கொண்டு வயதுக்கும் காலத்துக்கும் பருவத்துக்கும் ஏற்ற பல்வேறு வண்ண உடைகளை உற்பத்தி செய்த அளவில் பண்டை காலத்திலேயே நெசவு தொழில் வளர்ச்சி பெற்றிருந்ததை பல்வேறு சான்றுகளின் அடிப்படையில் காண முடிகிறது. உழவர்களின் விளைந்த நிலத்துக்கு பயிர் பார்த்து வரி விதிக்கப்பட்டது போல நெய்யும் தறிக்கு வரி விதிக்கப்பட்டது. நெசவு நெய்யாத தறி மடிந்த தறி என்று அழைக்கப்பட்டது. தறியில் கைத்தறி, மேல்தறி, கீழ்த்தறி, முழுதறி, அடைத்தறி அல்லது அடைப்புத்தறி, எதிர்த்தறி, புதிய தறி, விசைத்தறி என தறிகள் பல வகைப்படுகின்றன. நூல் ஆயம், தறிக்கடமை, தறி ஆயம், தறி கோணம், தறி காசு என பல வரிகள் நெசவு தொழிலுக்கு விதிக்கப்பட்டுள்ளன. சங்க காலத்தில் தறிக்கான வரி ஊருக்கு ஊர், நாட்டுக்கு நாடு வேறுபட்டுள்ளது. நெசவாளர்கள் ஊர் பொது வரியும் கொடுத்துள்ளனர். அதில் வாசல் வரி என்று ஒன்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது தறிக்கு வீதியை பயன்படுத்துவதற்காக இருக்கலாம். பொதுவாக நாட்டுக்கு வரி மிகுதியும் கொடுக்கும் தொழிலாக நெசவு தொழில் இருந்துள்ளது என்கிறார் கல்வெட்டு அறிஞர் புலவர் ராசு அவர்கள். கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தமிழ்நாட்டில் ராஜராஜ சோழன் காலத்தில் பட்டு நெசவு செழிப்புற்று வளர்ந்திருந்தது. தஞ்சை பெரிய கோவிலின் கோபுரத்தின் உள்புறத்தில் தீட்டப்பட்டுள்ள ஓவியத்தில் மாமன்னர் ராசராசன் தன் மனைவியரோடு பட்டாடையில் நடராசரை வழிபடுகின்ற காட்சி இன்றும் காணப்படுகிறது. உறையூரில் முன்காலத்தில் நெசவு தொழிலுக்கு சாயமிடும் தொட்டி காணப்பட்டதாகவும், உறையூரில் நெசவு செய்யப்பட்ட சேலைகள் ஒரு தேங்காய் மூடியில் அடைக்கக்கூடிய அளவுக்கு மெல்லியதாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பாண்டிய நாட்டில் நெய்யப்பட்ட தாமரை மலர்கள் வரையப்பட்ட பட்டு துணிகள் ரோம், கிரேக்கம், எகிப்து, அரேபியா, இலங்கை, கடாரம், சாவகம், சம்போகம், போசலம் முதலிய பல்வேறு நாட்டு அரச குடும்பங்களையும் அவர்தம் அரண்மனைகளையும் அலங்கரித்து வந்துள்ளதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இங்கிலாந்து அரண்மனையிலும் ராணி எலிசபெத் அவர்களின் பள்ளி அறையிலும் நம்முடைய தேசத்து பங்கையப்பட்டு இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. முதன் முதலில் தமிழ்நாட்டில்தான் பருத்தி பயிர் செய்யப்பட்டது என்றும் இங்கிருந்தே மேலை நாடுகளுக்கு பரவியது என்றும் ஜான் மார்சல் குறிப்பிட்டுள்ளார். இவரை போன்று பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்கள் பண்டைய நாள்களில் தமிழ்நாட்டில் இருந்து அயல் தேசங்களுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களில் துணி வகை மிகவும் முக்கியமானது என்று குறிப்பிடுகின்றனர். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சேலம், கோவை, திருநெல்வேலி, கடலூர், ஈரோடு மாவட்டங்களில் பட்டுச்சேலை உற்பத்திகள் செய்யப்படுகின்றன. பழம்பெரும் நகரமான காஞ்சிபுரம் நெசவு தொழிலுக்கு மிகவும் புகழ் பெற்றது. பாரம்பரிய பட்டுப்புடவை நெய்யும் நெசவாளர்கள் இன்றும் அங்கு வாழ்கிறார்கள். பல தலைமுறைகளை கடந்தும் இந்த கைவினை கலைத்தொழில் அவர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றளவும் இந்திய அளவில் ஈரோட்டு சந்தை ஜவுளி என்று சொல்லப்படுகின்ற துணி வியாபாரத்துக்கு இந்திய அளவில் மிகப்பெரிய சந்தையாக உள்ளது. கொங்கு நாட்டில் பெரும்பாலான சமூகத்தில் இன்றளவிலும் பெண்ணுக்கு சீதனமாக நூல் நூற்கும் தக்களியும் பஞ்சும் கொடுப்பது வழக்கம். அதே போல கணவனை இழந்த கைம்பெண்களுக்கும் பிழைப்புக்கு ஆதாரமாக தக்களியை கொடுக்கும் வழக்கம் உள்ளது என்று புலவர் ராசு அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்திய நாட்டின் பொருளாதாரத்தில் நெசவு தொழில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தமிழ்நாட்டில் பொருளாதாரத்திலும் தொழில்துறையிலும் சிறப்பாக முன்னேற்றம் அடைந்துள்ள மாவட்டங்களில் ஒன்றான கோயம்புத்தூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் முதல் நெசவு நூற்பாலை அமைக்கப்பட்டது. இன்று தென்னிந்தியாவின் நெசவு தொழிலின் தலைநகரம் கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் துணி உற்பத்தியின் தலைநகரம் கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் என்று அழைக்கப்படுகின்ற அளவுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நூற்பாலைகள் பல்கி பெருகி உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கோயம்புத்தூரின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக நெசவு தொழில் இன்றளவும் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நெசவாளர்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. மனித சமூகத்தின் மானம் காத்த நெசவாளர்கள் இன்றைக்கு மிகவும் வறிய நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். இயல்பிலேயே அமைதியான குணம் கொண்ட, எவருக்கும் தீங்கிழைக்காத பெரும் தொழில் சமூகம் தங்கள் நிலையை வாய் திறந்து பேச முடியாத நிலையில் மௌனமாக பெருத்த வலி சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நெசவு தொழிலை மீட்டு நெசவாளர்களை காப்பதற்கான திட்டங்கள் எதுவும் இன்றைய ஆட்சியாளர்களிடம் இல்லை. நெசவாளர்கள் சமூகத்தை காப்பது என்பது நாட்டின் மானம் காப்பதற்கு ஒப்பாகும். நெசவாளர்களின் வாழ்வுரிமையை காப்பது மாண்புடைய மனிதன் ஒவ்வொருவருக்கும் உள்ள தலையாய கடமையாகும் என்பதை நாம் தமிழர் கட்சி உணர்ந்திருக்கிறது. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்கிற தமிழர் மறைக்கு ஏற்ப உடை நழுவும் அந்த நொடி பொழுதில் உடனே விரைவாக செயல்பட்டு உடை நழுவுவதை தடுத்து நிறுத்தி மானம் காக்கின்ற கை போல செயல்படுவதுதான் சிறந்த நட்பு என்கிற வள்ளுவ பெருமகனாரின் வழிகாட்டுதலை பின்பற்றி எல்லோருக்கும் உடுக்கை கொடுத்து காத்து நிற்கின்ற உயரிய நெசவாளர் உறவுகளுக்கு கை கொடுப்போம், அவர்களின் வாழ் உரிமையை காப்போம் என்று நாம் தமிழர் கட்சி உறுதியளிக்கிறது. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.